2016ஆம் ஆண்டு சென்னையில் இருந்த காலகட்டத்தில் இருந்து பறவைகள் காட்டுயிர் மேலே எனக்கு ஆர்வம் ரொம்ப அதிகம். போலந்து வந்தும் அது தொடருது. நான் இது வரைக்கும் 166 பறவை இனங்களை பார்த்து ஐடென்டிஃபை பண்ணி eBird அப்படின்ற வெப்சைட்டில் பதிவு பண்ணியிருக்கேன். இது சயின்டிஃபிக் டேட்டா ரிசர்ச்க்காக பயன்படுத்தப்படுகிற ஒரு வெப்சைட்.
Stawy Raszyńskie அப்படின்ற இடத்துல ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்ட் இருக்குது, அங்கே தான் வந்திருக்கோம்.
மே தினம் அன்னைக்கு கம்ப்ளீட்டாக லீவ் அப்படின்றதுனால வார்சாவை சுற்றி இருக்கக்கூடிய பெரிய பூங்காக்கள், ரிசர்வ் ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய காப்பு காடுகள் எல்லாற்றையுமே சுற்றி ஒரு நாள் முழுவதும் பறவைகளை பார்த்து பதிவு செய்யணும்னு முடிவு பண்ணேன்.
இதுக்கு பேர் தான் கிரேட் ரீட் வார்ப்ளர்.
பறவையாளர்கள் தங்கள் வாழ்க்கையில் முதன்முறையாக பார்க்குற பறவைகளை லைஃபர் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. எனக்கு அன்னைக்கு மட்டும் 6 புதிய lifers கிடைச்சது.
ஒரு 100 Graylag Goose இருக்கும். ஒரே ஒரு மியூட்ஸ்வான், நம்ம ஊரில் அன்னப்பறவைன்னு சொல்லுவாங்கள்ல, இந்த ஒரே ஒரு அன்னப்பறவை வந்து அதோடைய டோட்டல் நிம்மதியை வந்து கெடுத்துக்கிட்டு இருக்கு.
இந்த பகுதியில் வாழக்கூடிய பறவைகளை பார்த்து கேட்டு பதிவு செஞ்சது ஒரு இனிமையான அனுபவம்.